வழி நடத்தும் வல்ல தேவன் வாழ்வில் நாயகனே, வாழ்வில் நாயகனே, நம் தாழ்வில் நாயகனே, வழி நடத்தும் வல்ல தேவன் வாழ்வில் நாயகனே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை பொழுதிலே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். 119ஆம் சங்கீதம் 130வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். உம்முடைய வசனத்தின் பிரசித்தம் வெளிச்சம் தந்து பேதைகளை உணர்வுள்ளவர்களாக்கும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இது கடைசி காலமாய் காணப்படுகிறது. இந்த கடைசி காலத்தில் விசுவாசிகளை வஞ்சிக்கிறதான பொய்யான போதனைகளை போதிக்கிறவர்கள் இந்த உலகத்தில் எழும்பிக் கொண்டிருக்கிறார்கள். எழும்புவது மாத்திரமல்ல, ஜனங்களை தவறான பாதையிலே போதித்து அவர்களை சத்தியத்திலிருந்து வேற பாதையிலே வழிநடத்துகிறவர்களாய் காணப்படுகிறார்கள். இப்படி போதிக்கிறவர்கள் அவர்களை குறித்து பரிசுத்த வேதாகமத்திலே அந்த வேதாகமத்தின் மூலமாய் எச்சரிக்கப்படுகிறோம். அந்த போதனைகளை நாம் ஒவ்வொருவரும் இனங்கண்டு இப்படிப்பட்ட அந்த கண்ணிகளுக்குள் சிக்கிக்கொள்ளாதபடி நம்மை நாமே பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இல்லாமல் ஒருவரும் பிதாவின் இடத்தில் சேர முடியாது என்று சொல்லி யோவான் 14ஆம் அதிகாரம் 6வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவே இரட்சகர் என்பதை விசுவாசிக்காமல் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லி யோவான் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 15-31 வசனம் முடிய நாம் வாசிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே பிதா நமக்கு தந்த பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனை எல்லாவற்றையும் நமக்கு போதித்து ஆண்டவராக இயேசு கூறிய வார்த்தைகள் எல்லாவற்றையும் நமக்கு நினைப்பூட்டுகிறவராய் காணப்படுகிறார். சத்திய ஆவியாகி அவர் வருகிறதான பொழுது சகல சத்தியத்திற்குள்ளும் நம்மை வழிநடத்துவார். பரிசுத்த ஆவியானவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிலிருந்து எடுத்து உங்களுக்கு அறிவிப்பதனால் அவர் இயேசுவை மகிமைப்படுத்துவார் என்று யோவான் எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 13 முதல் 15 வரை வசனங்களை வாசிக்கிறோம். இவைகள் யாவும் தேவனுடைய வாக்குத்தத்தங்களாய் காணப்படுகிறது. வேதத்தை புரட்டுகிறவர்கள் தேவனுடைய வார்த்தையை எடுத்து தமக்கு கேடுண்டாக அவர்கள் புரட்டுகிறவர்களாய் இருக்கிறார்கள். எனவே நாம் ஒவ்வொருவரும் வேதத்தை நன்கு அறிந்து கொள்ள வேண்டும்.
ஒரு புதிய ஆண்டுக்குள்ளாக பிரவேசித்திருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலே அனுதினமும் வேதத்தை கருத்துடன் வாசிக்க வேண்டும். மாத்திரமல்ல, புதிய ஏற்பாட்டில் காணப்படுகிறதான புத்தகங்களை முதலில் நீங்கள் வாசிக்க ஆரம்பியுங்கள். அதற்கு பிற்பாடு மற்ற புத்தகங்களை தொடர்ந்து நீங்கள் வாசியுங்கள். விளங்காதவற்றை அவைகளை ஒரு நோட்டு புத்தகத்தில் அவைகளை குறிப்பெடுத்து வைத்து கொண்டு அவைகளை விளங்கு கர்த்தர் தாமே நமக்கு உங்களுக்கு விளக்கி கொடுக்கும்படியாய் தேவ சமூகத்தில் முழங்கால் படிட்டு மிகவும் கருத்துடன் செபியுங்கள். தேவ ஆவியானவர் அதற்கான வழிகளை தந்து உங்களை சரியான பாதையிலே போதித்து அவர் வழி நடத்துவார். வேதத்திலுள்ள ரகசியங்களை நன்கு புரிந்து கொள்ளும்படி அவர் அனுதினம் வழிவகுத்து கொடுப்பார். இப்படியாக நீங்கள் தேவனுக்குள் வளர்கிறதான பொழுது எந்த பொய்யான உபதேசத்தையும் நீங்கள் இனங்கண்டு கொள்வீர்கள் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் அவர் உங்களுக்கு போதித்து வழி நடத்துவார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த ஆவியானவர் ஒவ்வொரு நாளும் நம்மை வழி நடத்துகிற தேவன், நம்மை போதித்து நடத்துகிற தேவன், சீரான பாதையில நேரான பாதையிலே நம்மை வழி நடத்துகிற தேவன். ஆகையினாலே வசனத்தை ஆராயுங்கள், அனுதினமும் தியானியுங்கள். வசனத்தின் மூலமாய் பரிசுத்த ஆவியானவர் இந்த புதிய ஆண்டிலே உங்களை வழி நடத்துவார். செபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் அனுதினமும் எங்களை வழி நடத்துகிறவர். உம்முடைய வேதத்தில் உள்ள ரகசியங்களை நாங்கள் நன்கு புரிந்து கொள்ளும்படியான ஞானத்தையும் அதை கை கொள்ளத்தக்கதான மனப்பக்குவத்தையும் தந்து பரிசுத்த ஆவியான நீர் எங்களை ஒவ்வொருவரையும் வழி நடத்துவீராக. உங்களுடைய வசனம் எங்களுடைய வாழ்க்கையில ஜீவனாய், உங்களுடைய வசனம் எங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவரை பலனாய் காணப்பட கர்த்தர் கிருபை செய்யும்படி ஜெபிக்கிறோம். பிதாவே, ஸ்தோத்திர. பரிசுத்த ஆவியானவரே, சகல சத்தியத்திற்குள்ளாய் நீர் எங்களை வழி நடத்தும். ரட்சகர் இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஞானிகளே நாம் வாழும் பாரினிலே, பரதேச பிரயாணிகளே நாம் வாழும் பாரினிலே, பரமானந்த தோடு செல்வோம் பரமன் நாட்டினிற்கே, இயேசு பரந்தம் வீட்டினிற்கே. வழி நடத்தும் வல்ல தேவன் வாழ்வில் நாயகனே.